Praise the Lord. இந்த மே மாதத்தில் 8ஆம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், Deuteronomy chapter 18 verse 13. இங்கிலீஷில் 13ஆம் வசனத்தில் இருக்குது, தமிழில் 14ஆம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். ஆமேன். ஆண்டவருடைய அருமையான வாக்குத்தத்தமான இந்த வார்த்தைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த 28ஆம் அதிகாரம் அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்த ஒரு அதிகாரமாக இருக்கிறது. நீங்க முதல் வசனத்துல இருந்து 18வது வசனம், 13, 14வது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது அது ஆசீர்வாதங்களை குறிக்கிறது. 15ல இருந்து இந்த கடைசி 68 நினைக்கிற அவ்வளோ வசனங்களும் சாபங்கள். அப்போ இன்னைக்கு நம்மளுடைய தேவன் நம்மளை ஆசிர்வதிக்க விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே எனக்கு பிரியம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆசிர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அது என் கையில தான் இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, ஆண்டவர் சொல்றாரு, நீ என் கட்டளைகளை கை கொண்டால் இந்த ஆசீர்வாதம் எல்லாம் உனக்கு வரும். இந்த கட்டளைகளை நீ கை கொள்ளலைன்னா, இந்த கட்டளைகளுக்கு நான் கீழ்ப்படியலைன்னா அப்போ சாபங்கள் தான் நமக்கு வரும். அப்போ தேவன் சபிக்கிறவரா? இல்லை, தேவன் யாரையும் சபிப்பது அல்ல. ஆனால் சாபத்தை நாமே வருவித்து கொள்ளுகிறோம். எப்போ வருவித்து கொள்ளுகிறோம்? ஆண்டவருடைய பிரமாணங்களுக்கு நான் கீழ்ப்படியாம போகும்போது சாபங்கள் நமக்கு வருகிறது. அதனால நம்ம அந்த காரியத்தை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இந்த வசனத்தையே இப்போ பார்த்தோம் இல்லையா? இந்த ஒரு வசனமே நம்ம பார்க்கும் போது பாருங்களேன், ஆண்டவர் என்ன சொல்றாரு? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால். அப்ப கட்டளையை நான் என்ன பண்ணணும்? முதல்ல கை கொள்ளணும், அதன்படி நடக்கணும், அப்படி நம்ம செவி கொடுக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையை முதல்ல நான் வாசிக்கணும், அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியணும். இப்போ ஆண்டவர் இன்னைக்கு ஒரு பைபிள் போர்ஷன்ல நீங்க ஒரு பகுதி வாசிக்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் பைபிளை எடுத்து நம்ம வாசிக்கிறோமா? பிரியமானவர்களே, எல்லாரும் நம்ம கையில பைபிள் வச்சிருக்கிறோம், பைபிளை வாசிக்கிறோமா? ஆங்கிலம் தெரிந்தவங்க ஆங்கிலம் வாசிக்கலாம், தமிழ் தெரிந்தவங்க தமிழில் வாசிக்கலாம். இன்னைக்கு எல்லா மொழியிலையும் ஆண்டவர் நமக்கு பைபிளை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறார். எத்தனையோ தேவ பிள்ளைகள் அதற்காக பிரயாசப்பட்டு இந்த பைபிளை நம்மளுடைய சொந்த மொழியில அவங்க மொழிபெயர்த்து கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு வாசிக்க தெரியாதவங்களுக்கு ஆடியோ பைபிள் வந்திருக்குது இல்லை? ஜஸ்ட் அதை ப்ளே பண்ணால் போதும், அப்படியே அது ரிசைட் பண்ணுது. எத்தனை விதத்தில் கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஊழியத்தில் கூட அநேகருக்கு நம்ம பைபிள் ஒவ்வொரு மாசமும் அநேகருக்கு நம்ம பைபிளை நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுகிறோம், வாங்க முடியாதவர்களுக்கு. அப்போ இந்த பைபிளினுடைய வசனத்தை நான் கேட்க வேண்டும், நான் வாசிக்க வேண்டும். வாசிச்சுட்டு, ஓ ஆண்டவர் இப்படி சொல்றாரா, அப்போ என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குதே, அப்போ நான் என்ன பண்ணுகிறேன், அதை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொன்னபடி நான் கட்டளைக்கு நான் கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படிந்தால் கர்த்தர் என்ன சொல்றாரு, நம்மளை தேவன் வாலாக்க மாட்டா, நம்ம தலையாக இருப்போம். எத்தனை பேர் நம்ம தலையா இருக்கணும்னு விரும்புகிறோம்? ஹெட்டா இருக்கணும், வாலா இல்லை, நம்ம தலையா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? நம்ம கீழாக கூடாது, மேலா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது எல்லாம் தேவன் ஆசீர்வாதமாகத்தான் வைத்திருக்கிறார். இப்ப நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் சின்ன காரியம்தான், ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியணும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைக்கு, பிரமாணங்களுக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி நான் கீழ்ப்படிந்தா நான் கீழா இருக்க மாட்டேன், நான் மேலாவேன். ஹல்லேலூயா. ஒரு காலகட்டங்களில நம்ம எல்லாம் கீழே இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்மளை தேவன் உயர்த்தி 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 நம்மளை மேலே கொண்டு வந்திருக்கிறார். இதற்கு காரணம் என்ன? கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். உலகம் ஒரு மனுஷனை மேலே கொண்டு போக முடியுமா? கொண்டு போக முடியும் இல்லையா? இன்னைக்கு உலகத்துல ரொம்ப பெரியவங்களா இருக்கிறவங்க, உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க எல்லாம் ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தவங்களா? அப்படி கிடையாது. அப்போ உலகத்தின் மக்களும் அந்த மாதிரி ஆசீர்வாதத்துக்கு போறாங்க. ஆனா தேவனுடைய ஆசீர்வாதத்துல என்ன இல்லையா? வேதனை இல்லை. அப்படிதானே பிரியமானவர்களே? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சா அந்த ஆசீர்வாதத்துல வருகிற ஐஸ்வர்யத்துல என்ன இல்லை? வேதனை இல்லை. உயர்ந்த பதவிக்கு நம்ம போனாலும் வேதனை இல்லை. உலகம் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது பலவிதமான வேதனைகள் கூடவே வருகிறது. உயர்ந்த காரியத்துக்கு போறவங்க கடைசியில என்னென்னலாமோ காரியத்துல போய் சிக்கி கொள்றாங்க. ஆனா தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது அப்படி அல்ல. அன்னைக்கு நம்மளை கர்த்தர் மேலா வைக்க விரும்புகிறார். நீங்கள் தலையா இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுக்கு பிரியம். தேவனுடைய பிள்ளைகள் வாலாய் அல்ல, நாம் தலையா இருக்க வேண்டும். We should be the head and not the tail. டெய்லை யாராவது நம்ம பொருட்படுத்துவோமா? யாரும் பொருட்படுத்த மாட்டோம்ல. ஆனா தலையா இருக்கணும். இன்னைக்கு எல்லா இடத்துலையும், ஏரியாஸ்லையும், நீங்க வேலை செய்யற இடத்துல, உங்களுடைய நெய்பர்ஹுட்ல, உங்க குடும்பத்துல உங்களை எல்லாம் உயர்வா பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்ப தேவனுடைய பிரமாணத்தை, தேவனுடைய பைபிளை எடுத்து வாசிங்க. அதுல உள்ள வசனங்களை வாசிச்சு அதை மனப்பாடம் பண்றீங்களோ இல்லையோ, அதை நீங்க கை கொள்ளுங்கள். ஆமென். அதை தான் ஆண்டவர் சொல்றார். நம்ம மனப்பாடம் பண்ணி ஒருவேளை நமக்கு சர்ச்சில் பரிசு கொடுக்கலாம், குடும்பங்கள்ல இப்படியா இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல நம்மளுக்கு பரிசு கொடுக்கலாம். பரலோகம் அதுக்கு பரிசு கொடுப்பதல்ல.
அதன்படி வாழ்கிறோமா என்றுதான் கர்த்தர் நம்மளை பார்க்கிறார். வசனத்தின்படி நான் வாழ்றேனா? கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைப்படி நான் நடக்கிறேனா? ஆண்டவர் சிலதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு, நான் செய்யறேனா? ஆண்டவர் சில காரியங்களை நீ செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறாரே, அதை நான் செய்கிறேனா? பெருமை வரக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரே. எவ்வளோ நேரத்துல பெருமையா பேசிடுறோம் இல்ல? எவ்வளோ நேரங்களில் பொறாமப்பட்டுறோமே, எத்தனை நேரங்களில கர்த்தரை கனவீனப்படுத்தி விடுகிறோமே. ஆண்டவர் எவ்வளோ அருமையா நம்மளோட பேசுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களை தலையாய் வைப்பார். ஆமென். ஆண்டவர் உங்களை இருக்கிற இடத்துல உயர்த்துவார். ப்ரொமோஷன்ஸை கர்த்தர் கொடுப்பார். பணத்தை தேவன் கொடுப்பார். தேவைகளை கர்த்தர் சந்தித்து கொடுப்பார். ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவதுதான். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை மேலாக வைப்பார். நீங்கள் கீழாய் போவது இல்லை. நீங்கள் கீழாகாமல் நாம் எல்லாம் மேலே இருப்போம். ஆமேன். உயர்ந்த ஸ்தலத்துல நடக்க பண்ணுகிற தேவன் அவர். நம்மளை எல்லாம் உயர்ந்த ஸ்தலத்திலே கர்த்தர் நடக்க பண்ணுவார். அன்னைக்கு எஸ்தரை குறித்து நம்ம வாசிக்கும் போது இந்த எஸ்தர் எப்படிப்பட்டவங்க? ஒரு அனாதை பெண். அனாதை மட்டும் இல்லை, அம்மா அப்பா இல்லாத பிள்ளை மட்டும் இல்லை, அவங்க அந்நிய தேசத்துல வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு யூத மார்க்கத்தார். அந்நிய தேசத்துல வந்து அப்ப எப்படி ஒரு வேலை பார்த்துருப்பாங்கல்ல. மொர்தெகாய் வந்து ஒரு கேட் கீப்பர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வாட்ச்மேன் மாதிரி, அவ்வளவுதான் பிரியமானவர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு மகளா இருந்து அவங்க வளர்றாங்க. ஆனா அந்த மொர்தெகாய் கர்த்தரை கனப்படுத்தினார். தேவ பிரமாணங்களுக்கு அவர் கீழ்ப்படிந்தார். கடைசியில இந்த எஸ்தரை கர்த்தர் எங்க கொண்டு போனாரு? ராஜ அரண்மனையில ராஜ ஸ்திரீயாக ஆண்டவர் கொண்டு போனார் இல்லையா? தாவீதை கர்த்தர் ராஜ அரண்மனைக்கு கொண்டு போனார் இல்லையா? தானியேலை கர்த்தர் உயர்த்தினார் அல்லவா? யோசேப்பு கர்த்தருக்கு பயந்தபடியினால் கர்த்தர் உயர்த்தினார் அல்லவா? அப்படிப்பட்ட தேவனை தானே நம்மளும் ஆராதிக்கிறோம். இன்னைக்கு ஒரு வேளை இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன லெவல்ல இருக்கலாம். ஆனா நீங்க ஆண்டவருக்கு பயந்து கர்த்தருடைய கற்பனையை மட்டும் கை கொண்டவர்களா இருந்தீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல, உங்க சந்ததியே கர்த்தர் உயர்த்துவார். ஆமென். நம்ம சந்ததி நம்மளெல்லாம் தேவன் உயர்த்தி இருக்கிறாரா? நம்மளுடைய பெற்றோரெல்லாம் ரொம்ப சின்ன காரியங்களை சின்ன வேலைகளை செய்து அப்படியாய் கஷ்டப்பட்டவர்கள் தான். ஆனா அவங்க தேவனுக்கு பயந்து இருந்தாங்க. கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்து பயபக்தியா வாழ்ந்தாங்க இல்லையா? அதனால தேவன் அவர்களையும் ஆசீர்வச்சிருக்கிறாரு. அவர்களுடைய பிள்ளைகள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறாரே. அப்ப இன்னைக்கு நானும் என் கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படியணுமா வேண்டாமா? என் பிள்ளைங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கடந்து போகணும்னு நினைக்கிற ஒவ்வொருவரும் தேவன் உங்களுக்கு விதிக்கிற என்ன காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய சொல்லுகிறாரோ அதை செய்து விடுங்கள். எதை செய்யக்கூடாதுன்னு ஆவியானவர் சொல்லுகிறாரோ அதை விட்டுருங்க பிரியமானவர்களை. சாபம் வேண்டாம்.
நம்ம குடும்பத்துக்கு எந்த சாபமும் வேண்டாம். நம்ம ஆசீர்வாதமா இருக்க ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. உபாகமம் 28:14 என்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?